اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأنزله المقعد المقرب عندك يوم القيامة. اللهم تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت يا رب العالمين. اللهم وفقنا لما تحبه وترضى واجعل آخرتنا خيرا من الأولى. اللهم أعتق رقابنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. اللهم إنا نسألك الجنة وما يقربنا إليها. اللهم إنا نعوذ بك من النار وما يقربنا إليها من قول أو عمل أو فعل أو نية أو اعتقاد يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களை விட்டு சென்றுவிட்ட எங்கள் முன்னோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் உஸ்தாத்மார்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் ஊர் மக்கள் உறவுகள் சொந்த பந்தங்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் மஹல்லா மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் ரமலானுடைய இதய பகுதியிலே இறுதியான நாட்களிலே நாங்கள் இருக்கிறோம். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் இந்த வருடம் இந்த ரமலானுடைய துவக்க நாளிலிருந்து இன்று வரை செய்த நல்லமல்கள் எல்லாவற்றையும் ரப்பே நீ அங்கீகரிப்பாயாக. ஐன ஸ்வாயிமூன் என்று நீ அழைக்க வேண்டும். நோன்பாளிகள் எங்கே என்று நாங்கள் அந்த அழைப்பை கேட்க வேண்டும். உத்ஹுலு மின் ஹாதல் பாப், இந்த ரையான் என்ற வாசல் வழியாக நீங்கள் போங்கள் உள்ளே சொர்க்கத்திற்கு என்று நீ சொல்ல வேண்டும். அதை நாங்கள் கேட்க வேண்டும். அந்த தௌஃபிக்கை யா அல்லாஹ் இந்த நோன்பை எங்களுக்கு தர வேண்டும். யா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் மிச்சம் இருக்கக்கூடிய எண்ணப்படுகிற நாட்களிலே யா அல்லாஹ் நாங்கள் இன்னும் அதிகமாக நல்லமல் செய்வதற்கு இரவு வணக்கங்களிலே ஈடுபடுவதற்கு தௌஃபீக்கை தருவாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே, இந்த ஆண்டினுடைய லைலத்துல் கத்ரிலே நின்று வணங்கிய மக்கள் கூட்டத்திலே எங்களை சேர்ப்பாயாக. யா அல்லாஹ் லைலத்துல் கத்ரை அடைந்து கொண்ட நன்மக்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. லைலத்துல் கத்ருடைய முழுமையான பாக்கியங்களையும் பரக்கத்துகளையும் யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்குவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கி தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தௌபாவை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் செய்த துஆக்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் நோட்டு நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் ஓதிய திலாவத்துகளை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் கொடுத்த தான தர்மங்களை, ஜக்காத்துகளை, சதகாக்களை ரப்பே நீ அங்கீகரிப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் செய்த இன்ன பிற உதவி ஒத்தாசைகளை ஏற்றுக்கொள்வாயாக. கிருபையான நன்மையை எதிர்பார்த்து நாங்கள் என்னவெல்லாம் இந்த மாதத்திலே செய்திருக்கிறோமோ யா அல்லாஹ் அதையெல்லாம் முழுமையாக அங்கீகரித்து எங்களுக்கான கூலியை நீ துன்யாவிலும் நாளை ஆகிரத்திலும் நிறைவாக குறைவில்லாமல் கொடுத்தருள் புரிவாயாக. கிருபையான இதே போன்று எங்கள் வாழ்விலே நாங்கள் பல பல ரமதான்களை அடைய வேண்டும். அதிலே நல்லமல்கள் பல செய்ய வேண்டும். எங்கள் ஆயுசை நீட்டி தருவாயாக. யா அல்லாஹ் எங்கள் ஆயுளை நீட்டி தருவாயாக. யா அல்லாஹ் நோய் நொடிகள் இல்லாமல் வாழச் செய்வாயாக. கடன் இல்லாத வாழ்வை தருவாயாக. கடன் இல்லாத மௌத்தை தருவாயாக. கடனோடு ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டு எங்கள் எல்லோரையும் காத்து ரட்சிப்பாயாக.
நாங்கள் யார் யாருக்கு எவ்வளவு கடன் தர வேண்டும் அதையெல்லாம் கூடிய விரைவிலே அடைப்பதற்குரிய வழிவகையை எங்களுக்கு செய்து கொடுப்பாயாக. கடனோடு எங்களை மரணம் தீண்டி விடாமல் பாதுகாப்பாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கும் உன் அடியார்களுக்கு நாங்கள் நிறைவேற்றிய கடமைகளுக்கும் பொறுப்புகளுக்கும் எங்களுக்கு அவகாசத்தை நீட்டி தருவாயாக. யா அல்லாஹ், திடீரென்று ஏற்படக்கூடிய அனைத்து விதமான முசீபத்துகளை விட்டு, ஆஃபத்துகளை விட்டு, விபத்துகளை விட்டு யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக. நோய் நொடிகளை விட்டு பாதுகாப்பாயாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டு பாதுகாப்பாயாக. திடீரென்று ஏற்படக்கூடிய மரணங்களை விட்டு பாதுகாப்பாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் எல்லோருக்கும் ரப்பே நிம்மதியான வாழ்வை தருவாயாக. நிம்மதியான குடும்பத்தை தருவாயாக. அமைதியான குடும்பத்தை தருவாயாக. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய குடும்பத்தை எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக்கி வைப்பாயாக. எங்கள் பிள்ளைகளை ரப்பே ரஹ்மானே ஒழுக்கமுள்ளவர்களாக உருவாக்குவதற்கு தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ், மார்க்கப்பட்டுள்ளவர்களாக, குர்ஆனுடைய பாகங்களை மனனம் செய்தவர்களாக, யா அல்லாஹ் கண் பார்வைகளை பேணக்கூடியவர்களாக, தங்களுடைய கற்புகளையும் தன் மான்களையும் பேணக்கூடியவர்களாக, யா அல்லாஹ் உனக்கு அஞ்சக்கூடியவர்களாக, உன்னுடைய சிந்தனை உள்ளவர்களாக, தொழுகையாளிகளாக உருவாக்குவதற்கு ஆளாக்குவதற்கு ரப்பே எங்களுக்கு நீ தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களை தொழுகையாளிகளாக நீ யா அல்லாஹ் நீ தேர்வு செய்திருக்கிறாய். நாங்கள் தொழுகிறோம், ஆனால் எங்களுடைய இபாதத்திலே பல குறைகள் இருக்கலாம். அதையெல்லாம் மன்னித்து ரப்பே நீ அங்கீகரிப்பாயாக. எங்கள் குடும்பங்களையும் யா அல்லாஹ் தொழுகையாளிகளாக இருக்கக்கூடிய குடும்பங்களாக ஆக்குவாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய வியாபார தொழில் வர்த்தகங்கள் அனைத்தும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் நீ பரக்கச் செய்வாயாக, பாதுகாப்பை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் ஏற்படக்கூடிய நஷ்டங்களை விட்டு பாதுகாப்பாயாக. நாங்கள் ஏமாந்து போய் விடாமல் பாதுகாப்பாயாக. மோசடிக்கு உள்ளாக்கப்பட்டு விடாமல் பாதுகாப்பாயாக. பொறாமைக்காரர்களின் தீய பொறாமையான எண்ணத்தினால் ஏற்படக்கூடிய தீங்குகளை விட்டு எங்களையும் எங்களுடைய பொருளாதார நிறுவனங்களையும் எங்களுடைய தொழில்துறைகளையும் யா அல்லாஹ் நீ காத்து ரட்சிப்பாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் எங்கள் எல்லோருக்கும் யா அல்லாஹ் ஹஜ், உம்ரா, ஜியாராவின் பாக்கியத்தை மீண்டும் மீண்டும் நசீபாக்குவாயாக. எங்கள் குடும்பத்தினர்களுக்கு தருவாயாக. எங்கள் பெற்றோர்களுக்கு சந்ததிகளுக்கு தருவாயாக. யா அல்லாஹ் எங்கள் உடன்பிறந்தவர்களுக்கு தருவாயாக. எங்கள் ஊர் மக்கள் மஹல்லா மக்களுக்கு தருவாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே, புனிதமான ஹஜ்ஜினுடைய மாதம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இவ்வாண்டு யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்கிறார்களோ அந்த ஹாஜிகளுடைய பயணங்களை லேசாக்குவாயாக. அவர்களுடைய காரியங்களை யா அல்லாஹ் நீ இலகுவாக்கி தருவாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு வரக்கூடிய ஆண்டில் மிக விரைவிலேயே ஹஜ் செய்யக்கூடிய நசீபை தருவாயாக. கிருபையான ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் புனிதமான பைத்துல் முகத்தஸினுடைய ஜியாரத்தை தருவாயாக. யா அல்லாஹ் பலஸ்தீன முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக. குறிப்பாக கஸ்ஸாவினுடைய முஸ்லிம்களை யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயாக. கஸ்ஸாவினுடைய முஸ்லிம்களை ரப்பே யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயாக. அவர்களுக்கான வழியை ரப்பே நீ ஏற்படுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ் அவர்களுடைய கண்ணீருக்கும் யா அல்லாஹ் அவர்களுடைய இழப்புக்கும் ரப்பே நீ பதில் சொல்வாயாக. யா அல்லாஹ் அவர்களுடைய ஏந்திய கரத்திற்கு ரப்பே ரஹ்மானே நீ யா அல்லாஹ் அவர்களுக்கு நீ கை கொடுப்பாயாக.
கிருபையாளனே ரப்பே ரஹ்மானே, அநியாயமாக அக்கிரமமாக ஒரு பகுதியே குழந்தைகள் இல்லாமல் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. யா அல்லாஹ், சின்னஞ்சிறு பிஞ்சு குழந்தைகள் எல்லாம் ரப்பே சிதைக்கப்படுகிறார்கள். நாளைய தலைமுறையே இருக்கக்கூடாது என்கின்ற சித்தாந்தத்திலே எண்ணத்திலே கொடுமையான இஸ்ரேலிய துருப்புகள் அந்த மக்களின் மீது அநியாயமாக ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் குண்டு மழையை பொழிந்து அவர்களை தரைமட்டமாக்கி கொண்டிருக்கிறார்கள். ரப்பே யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ உதவியை கொடுப்பாயாக, உன்புறத்திலிருந்து உதவியை வழங்குவாயாக. பைத்துல் முகத்தஸை யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயாக. தொழுகைக்கு நாங்கள் எங்கள் ஊரிலே வருகிறோம், நிம்மதியாக தொழுகிறோம், நிம்மதியாக துஆ செய்கிறோம், நிம்மதியாக அந்த இடத்திலே அமருகிறோம், போகிறோம், வருகிறோம். யா அல்லாஹ், அங்கே பைத்துல் முகத்தஸுக்கு கூட ரப்பே நிம்மதியாக போக முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது ரப்பே. யா அல்லாஹ், அந்த பள்ளிவாசலை முழுமையாக நீ வெளியேற்றி கொடுப்பாயாக, அவர்கள் கரங்களிலிருந்து முழுமையாக விடுவிப்பாயாக. யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு உன்னுடைய பேருதவியை காட்டுவாயாக, நீ யார் என்கின்ற வண்ணமையை காட்டுவாயாக.